Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு ஆப்பம் வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய ஆப்பம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ ஃபேன் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு கப் வந்து வெல்லம் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு கப் வெல்லத்துக்கு அரை கப் வந்து தண்ணி சேர்க்கலாம், சரியாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பு ஆனில் வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் வந்து கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை, நல்லா கரைஞ்சால் போதுங்க. இப்போ கரைஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா கரைஞ்சிட்டு இப்போ எடுத்து அப்படியே ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு 200 கிராம் வந்து நான் சின்ன ரவை வந்து எடுத்துக்கிட்டேன். நல்லா நைஸாக பொடி ரவை வந்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இது கூட நாம் வந்து கரைச்சி வச்சு அந்த வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். மண் தூசு இருந்தால் இதுலேருந்து வந்துருங்க, கல் இருக்கும். இப்போ நல்லா சூடாக வந்து நாம் இந்த ரவையோடு இந்த வெள்ளை தண்ணி ஊற்றுறதுனால நமக்கு வந்து சீக்கிரம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊறிடுங்க. இப்போ நல்லா வந்து கரண்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து இதை அப்படியே ஊற விட்டுடணும். அந்த மாதிரி ஊற விடுறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதில் இருக்கிற அந்த வெள்ளை தண்ணியில் நல்லா இழுத்துரும். இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கட்டியாக இருந்துச்சு, நல்லா ஊறிட்டு. இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம வந்து மிக்சி சாரில் எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்க போகிறோம். நீங்கள் பெரிய சாறு இருந்துச்சுன்னா ஒரேடியாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ரெண்டாவது வீடு வந்து நான் வந்து போட்டு அரைக்க போகிறேன். இப்போ இதோடு நான் வந்து ஒரு அரை கப் வந்து துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த ரவையும் இதோடு சேர்த்துட்டு நாம் அரைக்க போகிறோம். இப்போ இதை வாசனைக்காக நம்ம வந்து ஒரு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் இருந்தால் கூட நீங்கள் வந்து மாவோடு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் வந்து ஒன்று இதோடு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதோடு சேர்த்துட்டு நாம் எல்லா மாவையும் ஒன்றோட நல்லா கலந்து நல்லா ஒரு கரெக்டான பதத்துக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாசனைக்காக ஒரு ஏலக்காய், டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துட்டு அரை கப்பு வந்து நான் வந்து அரிசி மாவு வந்து சேர்க்குறேங்க. உங்களுக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இலகுன மாதிரி தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து நல்லா திரும்பவும் வந்து ஊற வைக்க போகிறோம். அந்த மாதிரி ஊற வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக நல்லா ஊறி வந்துடும். நம்ம வந்து அந்த ஆப்பம் வந்து எண்ணெயில் போடும்போது நல்லா உப்பி வருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ எடுத்தாச்சு. ஒரு டீஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நல்லா டைட்டாக இருக்குது மாவு. இப்போ அந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்பவும் தண்ணி ஆகக்கூடாது. இப்போ நமக்கு கரெக்டான அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து எண்ணெயில் வந்து இடணுங்க. எப்பவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆப்பம் வந்து பொரிக்கும் போது நமக்கு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த மாவு ஊற்றின உடனே நல்லா எழும்பி வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கரண்டியை விட்டு திருப்பவே இல்லை, அதுவாக தான் எழும்பி மேலே வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு சரியான ஆப்பம் வந்து சூப்பராக கிடச்சிருங்க. அப்புறம் சிம்மில் வச்சுக்கிட்டு நீங்கள் திருப்பி திருப்பி விட்டீங்க அப்படின்னா நமக்கு நல்லா சீக்கிரமாக நல்லா வெந்து வந்துடும். நல்லா ஈவனாக வெந்து வரணும் அப்படின்னா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆப்பம் பார்த்திங்கன்னா கலரும் வந்து நல்லா மாறிக்கிட்டு இருக்குது. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து வந்துட்டு இப்போ நமக்கு கரெக்டான ஒரு கலருக்கு வந்து வந்துட்டுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த ஆப்பம் வந்து ரெடி ஆயிருச்சு. மாவு வந்து எண்ணெயில் விடும் போது நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வேக வைக்கும் போது ஸ்லோவில் வச்சுக்கிட்டு நீங்கள் திருப்பி திருப்பி கொடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் வந்து ஆப்பம் வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ ஒவ்வொரு ஆப்பமாக நம்ம வந்து ஊற்றி எடுத்து பிளேட்டில் வச்சுருக்கோம். இப்போ இது எந்த அளவுக்கு வெந்திருக்கு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்றதை பாருங்கள். இந்த ஆப்பம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக நல்லா சாஃப்டாக அருமையான ஆப்பம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி ஆப்பம் செஞ்சு படைச்சி கார்த்திகை தீபத்தை என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த ஆப்பம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளோட உடலுக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. இதில் வெல்லம், அதாவது தேங்காய், ரவா வந்து சேர்த்துருக்கு. இது வந்து ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். நாம் வந்து அதிரசம் சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டில் அப்படியே இருக்குங்க. உங்களுக்கு இந்த ஆப்பம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து உங்களோட கருத்தை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.